மற்றும் பழங்குடியின மாணாக்கரை பாராட்டி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலர் அவர்களுக்கும், ஏனைய அரசு அதிகாரிகளுக்கும், மாணவர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கம். தமிழ்நாட்டில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் தொண்ணூத்தெட்டு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளும் முப்பத்தாறு பழங்குடியினர் பள்ளிகளும் உள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளுடன் இந்த பள்ளிகளின் கல்வித்தரம் தொடர்ந்து மேம்பட்டதன் பலனாக இந்த ஆண்டின் தேர்ச்சி சதவீதம் தொண்ணூத்தி நாலு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டை காட்டிலும் பத்து சதவீதம் அதிகரித்துள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளியிலே உயர்கல்வி நுழைவுத் தேர்வுக்காக ஆன்லைன் மற்றும் நேரடி சிறப்பு பயிற்சி வழங்கப்படுவது மட்டுமல்லாமல், தேர்வுகளுக்கு தயாராவது, தேர்வு மையங்களுக்கு அழைத்து செல்வது, தேர்ச்சி பெற்ற பின் கலந்தாய்வில் பங்கேற்ப வைப்பது, பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்க வைப்பது என அனைத்து நிலைகளிலும் வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டது. உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த பிறகும் அங்குள்ள வழிகாட்டிகள் மென்டர்ஸ் மூலம் மாணவர்களுக்கு தொடர்ந்து உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் விளைவாக இப்போது நூத்தி முப்பத்தாறு மாணவர்கள் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்துள்ளனர். இதில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை சேர்ந்த இருபத்தெட்டு மாணவர்களும் பழங்குடி நலப்பள்ளியை சேர்ந்த நூத்தி எட்டு மாணவர்களும் அடங்குவர். கடந்த இரண்டு ஆண்டுகளையும் சேர்த்து பதினாறாக இருந்த இந்த எண்ணிக்கை இந்த வருடம் ஒன்பது மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திருவாரூர் மாவட்டம் சவளக்காரன் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளி செல்வன் ஆர் கே ரோஷன் ஜேஇ தேர்வு பெற்று இன்ஸ்டிடியூட் ஆஃப் பெட்ரோலியம் டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். தேனி மாவட்டம் குன்னூர் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் கயல்விழி கியூட் தேர்வில் வெற்றி பெற்று தில்லி பல்கலைக்கழகத்தின் Miranda House கல்லூரியில் இளங்கலை படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி ஆனந்த லட்சுமி போபாலில் உள்ள நிஃப்ட் கல்லூரியில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் புளியம்பட்டி ஏகலைவ மாதிரி உண்டு உடைவு பள்ளி செல்வி ரித்திகா திருச்சி நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பிடெக் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் சேர தேர்வாகியுள்ளார்.
சேலம் மாவட்டம் வெள்ளி வெள்ளிக்கவுண்டனூர் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர் S Satish Trichy National Institute of டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்ச்சி பெற்றுள்ளார். நாமக்கல் மாவட்டம் G T R Mullukurichi S Tamilarasan Rajiv Gandhi petroleum இன்ஸ்டிடியூட்டில் பிடெக் பயில போகிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணியார்பாளையம் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவி எம் வான்மதி சென்னையின் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜியில் பேச்சுலர் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி பயில தேர்வாகியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் செங்கரை ஏகலைவ மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளி மாணவன் we Adityan கல்கத்தாவின் இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டியில் பிடெக் மெரீன் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். சேலம் மாவட்டம் கரியகோவில் வளவு அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவி we Kavya சென்னையின் ஃபுட்வேர் டிசைன் இன்ஸ்டிடியூட்டில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்க தேர்வாகியுள்ளார். நீலகிரி மாவட்டம் எம் பாலாடா ஏகலைவ மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர் கே கொரசிஸ் குட்டன் அமேதியில் உள்ள ராஜீவ்காந்தி நேஷனல் ஏவியேஷன் யூனிவர்சிட்டியில் பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் பயில தேர்வாகியுள்ளார்.
அடுத்ததாக பயனடைந்த மாணவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்வதற்கு மாணவி கயல்விழியை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கயல்விழி. எங்கள் அப்பா பேர் சங்கிலிக்காலை, எங்கள் அம்மா பேர் பாண்டிச்செல்வி. நான் கவர்மெண்ட் ஏடிடபிள்யூ ஸ்கூலில் படித்தேன். ஒன்று டு டென்த்து வரைக்கும் படித்தேன். தேனி டிஸ்ட்ரிக்ட் குன்னூர் ஸ்கூலில் லெவன்த்து டுவெல்த்து படித்தேன். நான் எங்கள் ஸ்கூலில் க்யூட்டு கிளாட் எல்லாத்துக்கும் சூப்பராக கோச்சிங் கொடுத்தாங்க. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாணவி அபிராமியை அழைக்கின்றோம்.
அனைவரு அனைவருக்கும் வணக்கம். என் என்னுடைய பேர் வந்து அபிராமி. நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. அக்காவோட சப்போர்ட்டில் தான் நான் வளர்ந்தேன். நான் வந்து ஏகலைவா மாதிரி உண்டியூரோட மேல்நிலைப்பள்ளி புளியம்பட்டியில் படித்தேன். நான் வந் நான் வந்து குமிழ் கேம்பில் வந்து ஒன் மந்த் ஒன் மந்த் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இப்போ வந்து எஃப்டிடி காலேஜ் சென்னையில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு எஸ் அண்ணாதுரை, இயக்குனர் பழங்குடியினர் அவர்களை நன்றியுரை வழங்க அழைக்கின்றோம்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் உண்டி உறைவிடப் பள்ளிகளில் பயின்று தலைசிறந்த முன்னணி கல்வி நிறுவனங்களில் சேர்க்கப்பட்ட மாணாக்கர்களை வாழ்த்தியும் அவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் சேர்க்கைக்கான ஆணையினை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், ஆதிதிராவிடர் நலத்துறை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை செயலாளர் அவர்களுக்கும், ஆணையாளர் ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் கூடுதல் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் துறையின் சார்பாகவும் மாணாக்கர் மற்றும் ஆசிரியர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.